முத்து தனக்காக இவ்வளோ எஃபர்ட் போடுறத பார்த்த மீனாவும் சரி அவங்களுக்காக நம்ம இப்போ வீட்டுக்கு போயிடலான்னு அவங்க வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் உடனடியாக இப்போ ரோகிணி என்ன தான் முடிவெடுத்திருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்கள வெளியே பார்க்கறதுக்காக அவங்களோட பார்லருக்கே போயிருக்காங்க. ஆனால் அங்கே மீனாவை பார்த்ததுக்கு அப்புறமாவும் ரோகிணி முதல்ல அவங்க விஷயத்தை பற்றி தான் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் எதுக்காக இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேட்க, இதை கேட்டுட்டு மீனா மறுபடியுமே செம்ம கோவத்தோட ரோகிணியை கழுவி கழுவி ஊற்றிட்டு, நான் ஒரு விஷயத்தை கேட்கறதுக்காக தான் இங்கே வந்தேன், அதை கேட்டுட்டு போயிடுறேன். ஆமாம், நீ எப்போ எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்ல போகிற? அதுக்கு ரோகிணியும், முதல்ல கிறிஷை பற்றின உண்மையை சொல்லணும்னா மனோஜ் கிறிஷை ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் என்னால் இந்த உண்மையை சொல்ல முடியும். ஏன்னா மற்றவங்க கிறிஷை ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் மனோஜாவது கிறிஷை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அதுக்கு மீனாவும், ஆமாம் அதுக்கு இப்போ நீ என்ன தான் பண்ண போகிற? முதல்ல கிறிஷை வீட்டுக்கு வர வைக்கணும், ஆனால் எப்படி வர வைக்கிறதுன்னு தான் தெரியல. ஏன்னா ஏற்கனவே கிறிஷுக்கு அம்மா இருக்கும்போது இந்த மாதிரி எதுக்காக கிறிஷ் வீட்டுக்கு வந்து தங்கணும்னு கண்டிப்பாக கேள்வி வரும். அதுக்கு மீனாவும், இப்படி கற்பனையில் இருக்கிற அம்மா இருக்கிறதுக்கு செத்து கூட போகலான்னு சொல்ல, உடனே ரோகிணியும் மைண்டுக்குள்ளே ஒரு ஐடியாவை யோசிச்சு பார்த்துட்டு, thanks Meena, ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க, நாளைக்கே கிறிஷ் நம்ம வீட்டுக்கு வந்துருவான்னு சொல்லிட்டு அவங்க மீனாவை சமாதானப்படுத்தி அங்கேருந்து அனுப்பி வைக்க, மீனாவும் ரொம்பவே குழப்பத்தோட இவ என்னதான் முடிவு பண்ணியிருக்கான்னு தெரியல, ஆனால் மைண்டுக்குள்ளே ரொம்பவே கிரிமினல் தனமாக இவ யோசிச்சிருப்பா, நாளைக்கே நமக்கு என்னன்னு தெரிஞ்சிரும் பார்ப்போம் அப்படின்னு வீட்டுக்கு போக, அடுத்த நாளே ரோகிணி சொன்ன மாதிரியே அவங்களோட திட்டத்தை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களோட அம்மா அழுதுகிட்டே வீட்டுக்கு வர, இதை பார்த்துட்டு ஆரம்பத்தில் யாருக்குமே எதுவுமே தெரியல. அவங்க ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிறிஷோட அம்மா எதுக்காக வரலன்னு தான் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மொத்தமும் இந்த மாதிரி கிறிஷோட பாட்டிக்கிட்ட, ஆமாம் கிறிஷ் எங்க, கிறிஷோட அம்மா எங்க, இந்த தடவை அவங்க இங்கே வரமாட்டேன்னு ஏமாத்திட்டாங்களான்னு கேட்க, உடனே கிறிஷோட பாட்டி ஓன்னு அழுதுகிட்டே, அவ இதுக்கப்புறமா வரமாட்டாப்பா, அவ செத்து போயிட்டான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் ஆடி போக, மீனாவுக்கு என்ன நிலைமைன்னு புரிஞ்சிருது. அவங்க செம்ம கோபத்தோட அதனாலேயே ரோகிணியை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, ரோகிணியும் நம்மளோட திட்டப்படி நம்மளோட அம்மா எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களான்ற சந்தேகத்தோடையும் லைட்டாக பயத்தோடையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனால் கிறிஷோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக கிறிஷோட பாட்டியும் ரோகிணி சொன்ன எல்லா விஷயத்தையும் உண்மை மாதிரியே சொல்லி அழுது புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது அவனோட அம்மா வேற இல்லை, ஆனால் அவனும் முத்து கூடயும் மீனா கூடயும் தான் இருப்பேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். நானும் அவங்கக்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், கண்டிப்பாக இங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு, ஆனால் அவன் கேட்கவே மாட்டேன்றான்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், அந்த பையன் வேற அம்மாவை இழந்திருக்கான், அம்மாவை இழந்த வழி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீங்கள் பேசாமல் கிருஷ்ணன் இங்கேயே கொஞ்ச நாள் விடுங்க, அவன் சரியானதுக்கு அப்புறமா வரட்டும்னு சொல்ல உடனே விஜயாவும் அது எப்படிங்க கிருஷெல்லாம் இங்கெல்லாம் தங்க வைக்க முடியாது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஒருவேளை அவனுக்கு முத்து கூடயும் மீனா கூடயும் இருக்க ஆசை இருந்தா வேணா அவங்க வேணா 2 நாள் வந்து அவன் கூட இருந்துட்டு வருவாங்க, மற்றபடி அந்த பையனெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே விட முடியாதுன்னு மனசாட்சியே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க உடனே இதை கேட்டுட்டு அண்ணாமலையும் விஜயா கொஞ்சம் நீ வாயை மூடிக்கிட்டு இருக்கியா, அந்த பையன் வேற அம்மாவை இழந்துட்டு இப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கான், இந்த நிலைமையிலையும் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பார்த்துக்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக வெளியே இருந்து சந்தோஷமா ஓடி வந்து அண்ணாமலையை கட்டி பிடிச்ச கிருஷும் தாத்தா தாத்தான்னு அன்பை பொழிய ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு அப்படியே அண்ணாமலைக்கு மனசு உருகுனதை மட்டும் இல்லாமல் கிருஷ் இங்கே தான் இருக்கணும்னு ஒரு முடிவையுமே எடுக்கிறாங்க. ஆனால் விஜயாவும் இந்த முடிவை நீங்கள் மட்டும் எடுத்தால் போதுமா, முதல்ல வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் கேட்போம், எல்லாருக்கும் ஓகேனா எனக்கும் ஓகேன்னு கண்டிப்பாக மனோஜும் ரோகிணியும் கிருஷ் இங்கே இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்ருதிக்கும் குழந்தைங்கன்னா அவ்வளோவா பிடிக்காது, அதனால அவளும் நான் நினைக்கிறத தான் சொல்லுவான்னு தைரியத்தோட எல்லாரோட முடிவையுமே கேட்க, ஆனால் ஆரம்பத்திலேயே நம்ம நினச்ச பதில தான் ரோகிணியும் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கிருஷ் ரொம்பவே பாவம், அதுவும் அம்மா வேற இல்லைனா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு ரொம்பவே தெரியும், அதனால அவனுக்கு ஆசை இங்கே தானா, அவன் இங்கேயே இருந்துட்டு போகட்டும்னு சொல்ல உடனே இந்த மாதிரி அம்மா சென்டிமெண்ட்டை பேசினதுனால மனோஜும் கிருஷ் இங்கே இருக்கட்டும்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் இவங்களோட காலை கவுத்து விட்டா அதே மாதிரி தான் ஸ்ருதியும் ஒரு சின்ன பையன் இங்கே இருக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு எல்லாருக்குமே கிருஷ் வீட்டில் இருக்கிறதுல சம்மதம்னு சொல்ல விஜயாவும் வேற வழியே இல்லாமல் வேண்டாம் வெறுப்போட சரி சரி அவன் இங்கே இருந்து தொலையட்டும், ஆனால் கொஞ்ச நாள் தான் இருக்கணும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அவனை கூட்டிகிட்டு போயிடணும்னு சொல்ல உடனே ரோகிணியை ஒரு மாதிரி ஏக்கத்தோட பார்த்தா அவங்களோட அம்மாவும் சரிங்கம்மா நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்னு அவங்க அங்கேருந்து சோகத்தோட கிளம்பி போக உடனே போகிறவங்கள பார்த்த முத்துவும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கிருஷ்ணனை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், வேணா நீங்களும் இங்கே 2 நாள் தங்கலாம்லன்னு கேட்க, ஆனால் அவங்களோட அம்மாவும் சேச்சே அதெல்லாம் வேண்டாம், கிருஷ் இங்கே இருந்தாவே எனக்கு போதும், அவனை நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, நான் போயிட்டு வரேன் அங்கேருந்து சோகமாக கிளம்ப. இதை பார்த்துட்டு ரோகிணியும் லைட்டாக வருத்தப்படுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை தீட்டி கிருஷை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்க ரோகிணியை பார்த்துட்டு மீனா இன்னுமே முறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி மீனா, ரோகிணி, கிருஷோட பாட்டின்னு சொல்லிட்டு 3 பேரையும் ரொம்பவே கூர்மையாக கவனித்த விஜயாவும் இவங்க 3 பேருக்கும் நடுவில் ஏதோ ஒன்று சஸ்பீஷியஸாக இருக்குது, ஆனால் அது என்னன்னு தான் தெரியல, நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், அதுவும் இந்த ரோகிணி எனக்கு எதிராக இப்படி பண்ணியிருக்கானா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கும், முதல்ல அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதையும் நம்ம கண்டுபிடிக்கணும்னு அவங்க இப்போ மறுபடியுமே ரோகிணி மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கைஸ், இப்போ ஒரு வழியாக மீனா கிட்ட ரோகிணி சொன்ன மாதிரி கிருஷ்ண வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் இப்போ விஜயா ரோகிணி மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அடுத்து எப்படி தான் ரோகிணி கிருஷா வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே ஏற்றுக்கிற மாதிரி பண்ண போகிறாங்க. அண்ட் ஆல்சோ அவங்க எப்போ தான் மீனா கிட்ட சொன்ன மாதிரி உண்மையை உடைக்க போகிறாங்க. அப்படி உண்மையை உடைச்சதுக்கப்புறமா கிருஷையும் ரோகிணியையும் வீட்டில் இருக்கவங்க ஏற்றுக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதில் நீங்கள் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?